இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஒரு காருக்கு உருவம் கொடுக்குற ஒரு இடத்துல இருக்கோம். அதாவது பாடி ஷாப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவள் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு டிசைனுக்கு அப்புறமா இங்கே தான் ஃபஸ்ட்டு அந்த காருக்கு வந்து ஆக்சுவல் ஷேப்பே கிரியேட் ஆகுது. மெயினாக ஷீட் மெட்டல்ஸ் வந்து தனித்தனி பார்ட்ஸாக ஆகி எல்லாமே இன்டெகிரேட்டும் இங்கே தான் வந்து உங்களுக்கு பண்ணுறாங்க. வெல்டிங் எல்லாமே வந்து ரோபோ வச்சு பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு ஒரு side piece and bottom piece எல்லாமே வந்து வெல்டிங் ப்ராசஸ் படி இங்கே வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்பாட் வெல்டிங் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம். ஒரு ஒரு ஷீட்டுமே ஸ்பாட் வெல்டிங் மூலமாக இங்கே இன்டர்கிரேட் ஆகிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கம்ப்ளீட் ஆட்டோமேட்டடாக வந்து இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ பார்க்குறது வந்து சிஎஃப்எல் லைன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பாடி ஷாப்பில். சிஎஃப்எல்ங்கிறது என்ன அப்படின்னா க்ளோசர் ஃபினிஷ் லைன் அப்படின்னு. அதாவது நம்ம காரில் மூட வேண்டிய விஷயங்கள், டோரு, பின்னாடி பூட்டோட டோரு, ஃப்ரண்ட் ஹூடோட டோரு, அது எல்லாமே இங்கே வந்து கம்ப்ளீட் ஆட்டோமேட்டட் ரோபோவில் வந்து உங்களுக்கு நடக்குது. யூஸ்வலாக வேறு கம்பெனிஸில் பார்க்கும்போது ரோபோ வந்து பிடிக்கும், போல்ட் அண்ட் நட்ஸ் வந்து மேபி மேனுவலாக பண்ணுவாங்க, வித் ஒரு ஹைல பவர் டூலை வச்சு அதை வந்து டைட் பண்ணுவாங்க. பட் இப்போது அந்த டோரை எடுக்கிறதுலேருந்து அந்த டோரை பிடிக்கிறதுலேருந்து போல்ட் அண்ட் நட் போடுற வரைக்கும் கம்ப்ளீட் ரோபோ வந்து பண்ணுது. இது ஃபஸ்ட் டைம் இன் இந்தியா அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணுறாங்க. நம்ம இருக்கிறது என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங் பார்ட் ஆஃப் கார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெயிண்டிங். ஸோ பெயிண்டிங் வந்து ஒரு காருக்கு எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்துல தான் இப்போ நம்ம இருக்கோம். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னா அந்த மெட்டல் பாடி, ஏன்னா கம்ப்ளீட்டாக மெட்டலில் தான் இது வந்து கம்ப்ளீட் பாடியே இருக்குது. ஸோ அது வந்து கரோஷன்லேருந்து அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கேத்தோட்டிக் எலக்ட்ரோலைட்டிக் கோட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒரு டிப்புக்குள்ளே தான் இந்த கார் வந்து போக போகுது. அந்த கார் பாடி வந்து அப்படியே ஒரு 360 டிகிரி ரொட்டேட் ஆகி அந்த மெட்டீரியல் இருக்கிற பாத்துக்குள்ளே அப்படியே முக்கி வந்து வெளியே எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அந்த காருக்கு ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் வந்து அந்த கோட் வந்து அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எந்த ஒரு கார்னருமே ஈஸியாக துருப்பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் கோட்டிங் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து அது உங்களுக்கு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அண்டர் பாடி சீலண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மெட்டல் பேஸ்ட் வந்து பாடிக்கு கீழேயும் வந்து அதை அப்ளை பண்ணணும். அதுக்காக அதை வந்து ஹேங்கரில் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த ரோபோ தான் மறுபடியும் வந்து அந்த அண்டர் பாடியை வந்து சீலண்ட் பண்ணுது. எம்ப்ளாயீஸ் வந்து அதை ஜஸ்ட் மானிட்டர் பண்ணுறாங்க. அதுக்காக தான் உள்ளே வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த சீலண்ட் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்காக ஒரு ரூம் வருது. அங்கே ஒரு ரோலர் வந்து அந்த டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறதை நீங்கள் பார்க்குறீங்க. அதே மாதிரி மாஸ்க் பண்ணியிருக்காங்க. மாஸ்க்குங்கிறது ஒரு டபுள் கலர் இருக்கிற வெஹிக்கிள்ஸில் எந்த கலர், இப்போ டாப் வந்து பிளாக்னா அதர்ஸை வந்து கம்ப்ளீட் மாஸ்க் பண்ணிவிட்டு பிளாக் கலர் மட்டும் உங்களுக்கு போகும். இப்போ அடுத்து பெயிண்டிங் பூத்துக்குள்ளே அந்த கார் வந்து மூவ் ஆகுது.
கம்ப்ளீட் ரோபோ வந்து பெயிண்ட்டை வந்து ஸ்ப்ரே பண்ணுது. ஃபஸ்ட்டு வந்து ப்ரைமர் அப்படின்னு சொல்கிறது, பெயிண்ட்டுக்கு முன்னாடி ஒரு ப்ரைமர் வந்து ப்ளோ பண்ணுறாங்க. அதை ஸ்ப்ரே பண்ணி தான் அந்த கார் மேலே வந்து டெபாசிட் பண்ணுறதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் 4 சைட்லேயும் ஒரு ஆர்ம்ஸ் வந்து ரோபோ மாதிரி வந்துட்டு கம்ப்ளீட்டாக ஸ்ப்ரே பண்ணுது. நெக்ஸ்ட்டு ஒரு டெக்னாலஜி வந்து இன்ஜெக்ட் பெயிண்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. It is நம்மளோட இன்ஜெக்ட் பிரிண்டர் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம், பேப்பரில் பிரிண்ட் பண்ணுறது. அது மாதிரி கார் மேலே எங்கெங்கே கலர்ஸ் சேஞ்ச் பண்ணமோ அங்கே மட்டும் யூனிக்காக அந்த மிஷின் வந்து அப்படியே பிரிண்ட் பண்ணுது. அதில் இன்கேஸ் கஸ்டமைசபிளாக உங்கள் நேமை கூட அதில் பிரிண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து ரோபோ கலர் வந்து பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அது ஒரே ரோபோ எந்த கலருக்கு வேணாலும் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட் ஆட்டோமேட்டடாக ஒரு கார் ஒரு கலர் முடித்த உடனே க்ளீனிங் ப்ராசஸ் முடித்து இம்மீடியட்டாக நெக்ஸ்ட் கலருக்கு அது ரெடி ஆகிடுது. அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெயிண்டிங் முடிச்சதுக்கப்புறமா கன்ஃபார்மல் கோட்டிங் அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுவாங்க. அது பேசிக்காக உங்களோட பெயிண்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அந்த ப்ராசஸும் நடக்குது. 7 லேயர்ஸாக 7 அடுக்கில் ஆட்டோமேட்டடாக ஸ்டோர் பண்ணி கன்வேயர்லேயே அது இருக்குது எப்பயுமே. ஸோ ஒன்ஸ் நெக்ஸ்ட் ஃபேஸ்க்கு ரெடி அப்படின்னா அந்தந்த கலர்ஸு அந்தந்த ஸ்கெலிட்டன் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு மூவ் ஆகி போயிட்டே இருக்குது.